திருப்பூர் சுப்ரமணியம் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது தொலைபேசி உரையாடல். அந்த தொலைபேசி உரையாடல்லையே நம்ம யார் ப்ளூ சட்டை ஏற்கனவே கிழிஞ்சி தான் தொங்கிட்டுருக்கு. இப்போ மேலும் கிழிச்சி தொங்க விட்டுருக்காரு நம்ம திருப்பூர் சுப்ரமணியம். ப்ளூ சட்டை மட்டும் இல்லை, இது போன்ற விமர்சகர்கள் நிறைய பேரை திருப்பூர் சுப்ரமணியம் கடுமையாக சாடி இருக்காங்க. முதல்ல கூலி படத்துடைய அந்த முதல் நாள் வசூல், முதல் நாள் அந்த டிக்கெட் ப்ரெஷர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, முதல் நாள் வந்து எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு, ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லியிருந்தார். அடுத்த 4 நாட்களுக்கு, அதாவது இந்த வீக்கெண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, வீக்கெண்டு வந்து தமிழகம் முழுவதும் எல்லா ஸ்க்ரீன்லேயுமே ஹவுஸ்ஃபுல் ஆகிற அளவுக்கு எல்லாமே ஃபில் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லியிருந்தார்.
ரொம்ப நம்மளும் சிறப்பாக இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது.
எந்த அளவுக்கான எதிர்பார்ப்பு நெக்ஸ்ட் 3 டேஸ்க்கு இருக்குது சார்? நெக்ஸ்ட் 3 டேஸ்மே ஹாலிடே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து திரையரங்குகளும் முதல் 4 நாட்களுக்கு ஹவுஸ்ஃபுல் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்குது.
அதுபோக சில பேர் சோசியல் மீடியாக்களில் நெகட்டிவாக எழுதுகிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, இப்போல்லாம் அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு, எல்லா படத்தையும் சுமார்னு சொல்லி இவங்க என்னமோ அறிவாளி மாதிரி காட்டிக்கிறதுக்கு நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு போயிட்டுருக்கிறதுனால எல்லாருமே எழுதுகிறாங்க. சில விமர்சகர்கள் வந்து அவங்களும் இந்த மாதிரி நெகட்டிவாகவே சொல்லி பழகிட்டாங்க. அவங்க கல்லா கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்படி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க படம் எடுத்தாங்கன்னா உருப்படியாக எடுக்க மாட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான் அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லியிருந்தார். அதாவது ப்ளூ சட்டையை சொல்கிறாரு. ப்ளூ சட்டை ஒரு படம் ஒன்று எடுத்திருப்பான். என்ன படம்? ஆன்டி இண்டியன். அந்த படம். அதை மனுஷன் பார்க்க முடியுமா? இதில் வேறு அந்த ஓட்ட படத்தை எடுத்து வச்சுட்டு பேட்டி வேறு எல்லா சேனல்லையும், படம் அப்படி இருக்கும், படம் இப்படி இருக்கும், நீங்கள் ஸ்க்ரீனை விட்டு அகல மாட்டீங்க, செல்ஃபோனை கையில் எடுக்க மாட்டீங்கன்னு எல்லாம் படத்துக்கு வந்து தூங்கிட்டு கிடக்குறானுங்க. வந்தது 4 பேர், அந்த 4 பேரும் தூங்கிட்டு கிடந்தானுங்க. இவன்லாம் வந்து இப்போது விமர்சனம் பண்ணுறங்கிற பேரில் படத்தை கொலையாக கொன்னுட்ருக்கானுங்க. அதுக்கு தான் திருப்பூர் சுப்ரமணியம் சரியான பதிலடி தான் கொடுத்துருக்காரு.
இந்த சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய நெகட்டிவ் விமர்சனங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதை பற்றியெல்லாம் பொதுமக்கள் கவலையே பட்டுக்கிறது இல்லை. அவங்க வந்து 50வது ஆண்டு Superstar இருக்குது, ஒரு என்டர்டெயின்மெண்ட், 4 நாள் லீவ் இருக்குது. அதனால கண்டிப்பாக இந்த விமர்சனத்தை பற்றி அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அவங்க வாட்டில் மக்கள் வந்து படத்துக்கு வந்து பார்த்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது ஒரு பொழுதுபோக்கு, அது ஒரு சந்தோஷம் அதில். ஆனால் இவங்க படம் எடுத்தால் அவங்க எடுக்க மாட்டாங்க, அது வேற.
அது போக இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொன்னார். கூலி திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 1000 ஸ்க்ரீன்ஸ்க்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொன்னார். அதுபோக இந்த முதல் 4 நாட்களில் ஜெயிலர் படத்தோட வசூலை முந்துமா அப்படின்னா கட்டாயமாக முந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜெயிலரை விட கூலி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முதல் 4 நாட்கள் அப்படிங்கிறது வந்து ஜெயிலரும் ஹவுஸ்ஃபுல் தான் ஆச்சு, இப்போது கூலியும் ஹவுஸ்ஃபுல் தான் ஆக போகுது. அதனால் பெருசாக வித்தியாசம் வராது. ஃபுல்லாக ஓடி முடிக்கும்போது தான் நமக்கு தெரியும். ஆனால் ஜெயிலர் படத்தை விட கூலி படம் அதிக வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபுல்லாக ஓடி முடிச்சதையும் பார்ப்போம் அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லியிருந்தார்.
சார், எவ்வளோ ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு சார் தமிழ்நாடு முழுக்க கூலி?
1000 தியேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு சார், 1000 ஸ்க்ரீன்.
அந்த ஃபஸ்ட்டு 4 டேஸ் இருக்குல்ல சார், அதை கம்பேர் பண்ணும்போது இது
அதை கண்டிப்பாக வந்து தாண்டும் நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா ஜெயிலர் காட்டில் அது கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ் ஜாஸ்தி வந்துருக்கு.
ஓகே.
எப்படி இருந்தாலும் ஹவுஸ்ஃபுல் அவ்வளோதான் சார். ஜெயிலர் ஹவுஸ்ஃபுல் ஆச்சு, இது அவ்வளோ ஹவுஸ்ஃபுல் ஆச்சு.
ஓகே.